வீட்லேயே பால் பவுடர் எப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்த்தரலாம். இதுக்கு நான் 1 லிட்ரு பால், ஆரோக்கிய பால் 2 அரை லிட்டராக வாங்கிட்டு வந்துட்டு கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாயில் அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிட்டு 2 அரை லிட்டர் பாலை உடச்சி ஊற்றிட்டு நல்லா கொதிக்க வச்சுட்டு சைடில் வர ஆடையெல்லாம் நம்ம எடுத்து விட்டுட்டே இருந்தோம்னா நல்லா பால் கெட்டியாகி வந்துகிட்டே இருக்கும். நம்ம சைடில் இருக்கிற ஆடையெல்லாம் எடுத்துகிட்டே இருந்தோம்னா சூப்பரான ஒரு க்ரீமாக பால் பவுட்ரு கெட்டியாகிறதுக்கு நல்லா இருக்கும். நல்லா கடைசி ஆக ஆக நம்ம அடி பிடிக்காத மாதிரி கிளறி விட்டே வரணும். இந்த மாதிரி ஸ்டேஜுக்கு வந்தோடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு பெரிய பெரிய கட்டிகள் இல்லாத மாதிரி நல்லா உடச்சி விட்டுட்டு இதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சிடலாம். ஆறிட்டு நல்லா எண்ணெய் பசை இல்லாத மாதிரி நம்ம ஆற வச்சுட்டு ட்ரையாக இருக்கணும். ட்ரையாக இருந்துட்டு எடுத்து அரைச்சோம்னா சூப்பரான மில்க் பவுட்ரு ரெடி ஆயிரும். நான் அரைச்சிட்டு வந்ததுக்கப்புறமா கொஞ்சம் கூட கட்டியல் இல்லாத மாதிரி கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரியே இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா சின்ன கண் இருக்கிறதா வடி எடுத்து ஃபில்ட்ரு பண்ணி எடுத்து வச்சுட்டேன். நல்லா சலிச்சு எடுத்து வச்சுட்டேன். சலிச்சதுக்கப்புறம் இதுக்கு தேவையான அளவு சர்க்கரையை சேர்த்து கலக்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டப்பாவில் ஒரு டப்பா வந்துடுச்சு. இதுக்கு தேவையான அளவு சர்க்கரை சேர்த்துக்கலாம். இதுக்கு 5 ஸ்பூனு சர்க்கரையும் நல்லா மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துட்டேன். அதையும் சலிச்சிட்டு நல்லா சலிச்சதுக்கப்புறம் பால் பவுடரையும் சர்க்கரை பவுடரையும் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் மறுபடியும் போட்டு எடுத்து அரைச்சிட்டோம்னா சூப்பரான ஒரு பால் பவுட்ரு கடைகளில் கிடைக்கக்கூடிய மாதிரியே வீட்டிலையே செஞ்சிடலாம். இது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கீழே கமெண்ட் பாக்ஸ் மூலிமா கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கும் மாதிரி நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.